ரொம்ப நாள் ஆச்சே, வாங்கம்மா ஹோட்டல் போகலான்னு ஹோட்டல் கூட்டிகிட்டு போயிட்டேன். இன்னைக்கு எங்கள் அம்மா ஒரு வேலை பண்ணாங்க, சரி காண்டாயிடுச்சு. விட்டா ஹோட்டல்லே எங்கள் அம்மாவை நான் திட்டியிருப்பேன், இல்லைன்னா அழுதுருப்பேன். என்ன நடந்துச்சுன்னு தானே யோசிக்கிறீங்க. சாப்பாடு செம்ம சூடு, நல்லா இருந்தது. அப்போ தான் கரெக்டாக வந்து எல்லாம் ரெடி ஆச்சான். அப்போ தான் கரெக்டாக போயிட்டோம் நாங்கள். ஒன்று எங்கள் அம்மா சாப்பாடு போட்டுக்கிட்டாங்க. எங்கள் அக்கா சூடாக இருக்குது, ஆவிலாம் பறக்குதுன்னொடனே எங்கள் அக்காவுக்கும் எங்கள் அம்மா சோறு போட்டாங்க. எனக்கு மட்டும் கம்முன்னு இருக்காங்க, அவங்க பாட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு கோவம் வந்துச்சும்மா, என்னம்மா அப்படின்னா எல்லாரும் அங்கே இருக்கவங்களாம் திரும்பி பார்த்துட்டாங்க. ஒன்று எங்கள் அம்மா என்னடி அப்படின்னாங்களா. அம்மா நான் பாச்சம் இல்லையாம்மா அப்படின்னு கேட்டோன்னே, சி பாசம் தான் எருமையை நீயே போட்டுப்பேன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா போட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறம் பார்த்தா சரி குழம்பு ஊற்றிக்கலான்னு குழம்பு கேட்டால் எப்போவுமே எல்லாரும் மாதிரி சின்னதாக ஒரு கப்பில் கொடுப்பாங்கன்னு நினச்சா அப்படியே வாளி எடுத்துட்டு வந்து வச்சு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்கம்மா அப்படின்ட்டாங்க. எனக்கு ஷாக்கு. அதில் வேறு டேஸ்ட்டு செம்மையாக இருந்ததா, ஊற்றி ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன் நான். ஒன்னே அடுத்ததெல்லாம் எப்படி சாப்பிடுவேன்னு கேட்டாங்க. அப்புறம் சாப்பாட்டுக்கு தொட்டுக்க சைட் டிஷ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது பார்த்தா வந்துடுச்சு. ஆளுக்கு ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணிட்டோம். ஆனால் நான் என்ன பண்ணேன், முதல்ல எங்கள் என்னது எடுத்து சேஃப்டி பண்ணிக்கணும்ல, முதல்ல எந்த எடுத்து ஒரு வாரமாக வச்சுக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கிட்ட பார்த்துட்டு, நம்ம அம்மா என்னம்மா இது அப்படின்னு கேட்டால், அதில் திடீர்னு பார்த்தா அதில் நாக்கு இருந்தது தெரியுமா. எனக்கு ஷாக்கான ஷாக்கு, என்னம்மா இது நாக்கா?
ஏய், தலைக்கறினா எல்லாமே தான் இருக்கும். உனக்கு பிடிச்சா சாப்பிடு, இல்லைன்னா வெயி, நான் சாப்பிட்றேன். உனக்கு நான் அது ஷாக்கு.
ம் நான் எந்த எடுத்துக்கிட்டேன்ப்பா. ஏ இது தலைக்கறி எனக்கு அவ்வளோ பிடிக்கல. சரி அம்மா ஏதோ தரேன்றாங்க எடுத்துக்கிறேன். உந்த கொடு.
என்ன அது எந்த குடு?
யாரா கொடு.
ஓ அவ்வளோதான், இத்தனோண்டு வச்சுக்கோ.
ஐயா என்ன ஒன்றே ஒன்று கொடுக்குற, இன்னும் கொஞ்சம் கொடு.
ஏன் எப்ப பாரு என்கிட்டயே பிடிங்கி தின்ற?
அக்காவா பிறந்தல்ல அப்படிதான்.
சனியண்டா இது. சி.
அக்கா இல்லை அப்படிதான் சாப்பிடுவேன். இதெல்லாம் யாரா இதெல்லாம் சாப்பிட்டு கூட எனக்கு ஒரு மாதிரி ஏதாச்சும் சாப்பிடணுமே, வயிற்றுல வேற இடம் இருக்கேன்னு யோசிச்சேனா, அண்ணா அப்படின்னு கூப்பிட்டேனா அந்த அண்ணா என்னம்மா அப்படின்னாரா. ஒரு கலக்கி அப்படின்னா இருமா ஒரே நிமிஷம் அப்படின்னாரு. எடுத்துட்டு வரும்போது ரெண்டா எடுத்துட்டு வந்துட்டாரு. சரி நம்ம திருடி தின்னலான்னு நான் ஒரு ஸ்பூன் எடுத்து தின்னுட்டேன். எங்க அக்கா என்ன பண்ணுச்சு இன்னைக்கு, ஏ குடு குடு அப்படின்னு என்கிட்ட இருந்து புடுங்கிடுச்சு எங்க அக்கா. அப்புறம் எங்க அம்மா, பா தம்பி என் குழந்தை இன்னொரு ஒரு குழந்தை இருக்குதுப்பா, அந்த குழந்தைகிட்ட இருந்து பெரிய எருமை புடுங்கிடுச்சு அப்படின்ட்டாங்க. அப்புறம் எனக்கு மட்டும் டபுள் ஆம்லேட் போட்டு கொடுத்தாங்க தெரியுமா. அப்புறம் நான் மட்டும் 2 ஆம்லேட் சாப்பிட்டேனே.
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கல்ல எங்கள் அம்மா என்ன என்ன வாங்கி கொடுத்தாங்க. என் தங்கச்சி இதெல்லாம் சாப்பிட்டு ஹோட்டலில் பில் பே பண்ணிட்டு வெளில வந்தா அம்மா பசிக்குதுன்றா.
ஏதோ பழக்க தோஷத்துல கேட்டேன் விடு.